வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து JCB 3DX பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி ஃப்ரண்ட் பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு பின்னு புஷ்ஷு, ஃப்ரண்ட் பூமுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate கண்டிஷனுங்க. Back பக்கெட்டினுடைய boom stick weld crack இருக்காதுங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வால் பிளாக்கு எல்லாமே அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டியினுடைய engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கறனால வண்டியில் எந்த செலவுமே கிடையாதுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பாடி கேபின்க்கு இது எல்லாமே அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.